Nakkeeran Gopal அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி பிறந்தார். இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். நக்கீரன் கோபால் இந்தியாவில் மிகவும் பிரபலமான பத்திரிகையாளர். இவர் நக்கீரன் பத்திரிகையோட ஆசிரியர் மற்றும் பதிப்பகத்தார். இவர் தன்னுடைய பள்ளி படிப்பை அருப்புக்கோட்டையில் உள்ள எஸ்பிகே ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல படித்தார். பல்கலைக்கழக பாடநெறியை தேவங்கா ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தார். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சைவ பானு ஷட்ரியா காலேஜில் பிகாம் பட்ட படிப்பை முடித்தார். இவர் இளமையிலேயே கட்டுப்பாட்டு அமைப்பு கலைஞர் மற்றும் ஆசிரியராகவும் இருந்திருக்கார். இவரின் பட்டப்படிப்பிற்கு பிறகு இவரது தந்தை இவரை வங்கியில் வேலை பார்க்குமாறு சொல்லியிருக்கார். ஆனால் தந்தையின் விருப்பத்திற்கு மாறாக மளிகை கடையில வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. பிறகு இவர் நண்பரோடு இணைந்து மூன்றாயிரம் ரூபாய் முதலீட்டில் ரப்பர் நிறுவனத்தை தொடங்கினார். இந்த நிறுவனம் இவருக்கு எந்த லாபமும் தரல. ஒரு நாள் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டார். இந்த நிலையில் அக்கம் பக்கத்தினர் இவரின் படிப்பிற்கு ஏற்ற வேலையை தேடுமாறு அறிவுரை சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வலம்புரி ஜான் என்பவரால் எம்ஜி ராமச்சந்திரன் நடத்தி வந்த தாய் பத்திரிகையில் வேலை பார்த்தாரு. இங்கு இவர் நல்ல அறிவை பெற்றுக்கொண்டு தராசு பத்திரிகையில் அமைப்பு இயக்குநராக வேலை பார்த்துட்டு வந்தார். நக்கீரன் கோபால் அவர்கள் கடைசியாக தராசு பத்திரிகையில் வேலை பார்க்கும்போது ஆசிரியருடனான சில கருத்து வேறுபாடுகளால் வீட்டிற்கு போறாரு. இவர் தராசு பத்திரிகையிலிருந்து விலகும் போது அதன் ஒரு பதிப்பு மூன்று லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் வரை விற்பனையாகும். வேலையை விட்டு வீட்டிற்கு சென்ற கோபாலிடம் அவரது தந்தை எதற்கு இந்த வேலையை விட்டுட்டு வந்தன்னு திட்டியிருக்காரு. இடைமறித்த கோபாலின் தாய் மீண்டும் சென்னைக்கே போன்னு சொல்லி நூத்தி இருபது ரூபாயை கொடுத்து அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும்போது ஒரு நாள் இல்லைனாலும் என்னைக்காவது இவன் ஒரு சொந்தமான ஒரு பத்திரிகையை ஆரம்பிப்பான்னு தன்னோட கணவர்கிட்ட சொல்றாங்க. அம்மா கொடுத்த பணத்தினை எடுத்துக்கொண்டு சென்னை வரும் கோபால் சென்னை மண்டபம் சாலையில் தான் தங்கியிருந்த அறைக்கே திரும்பவும் போறாரு. அங்கு அவரது நண்பர் ஒரு பத்திரிகையை துவங்குவோம்னு சொல்லியிருக்காரு. உடனே அம்மா கூறியது நினைவுக்கு வர பிற நண்பர்களும் இதையே வழிமொழிறாங்க. நமது எம்ஜிஆர் முதல் தந்தி வரை அனைத்து முக்கிய பத்திரிகைகளுக்கும் பேப்பர் அளித்து வந்த ஆழ்வார் என்பவரை சந்தித்து பத்திரிகை ஆரம்பிக்க இருப்பதாக கோபால் சொல்றாரு. நான்கு வாரங்களுக்கான பேப்பரை கடனாக தருவது என்பது நான்கு லட்சம் ரூபாய் முதலீடு. தராசு நிறுவனத்திலிருந்து தனக்கு வரவேண்டிய நான்காயிரம் ரூபாய் சம்பள பாக்கி, வீட்டிலிருந்து அம்மா கொடுத்து அனுப்பிய நூத்தி இருபது ரூபாய் மற்றும் நான்கு வார பேப்பர் கடன் இவை அனைத்தும் கிடைத்தவுடன் அச்சகம் தேடிட்டு போறாரு. அச்சகம் வைத்துள்ள பலராம் ஐயரை சந்திக்கிறாரு. அவர் நான்கு வாரங்களுக்கு இலவசமாக இதழ் அச்சடிக்க கடன் தராரு. டைப் செய்யும் அலுவலகத்தில் ராஜேந்திரன் என்பவர் எட்டு வாரங்களுக்கு இலவசமாக டைப் செய்து தருவதாக சொல்லியிருக்காரு. பின்னர் பைண்டிங் செய்ய குமார் என்பவர் பதினாறு வாரங்கள் கடன் தராரு. பத்திரிகையை தொடங்க தேவையான அனைத்தும் கிடைத்த பிறகு பெயர் தேவை. அதற்காக திமுகவில் இருந்து கா சுப்பு என்பவரிடம் இருந்து நக்கீரன் பெயரினை இலவசமாக நீதிமன்றம் சென்று வாங்குறாரு. பின்னர் அவர் தங்கியிருந்த அறை அருகே இந்திய காப்பி கடையில் போன் இரவல் வாங்கி கொண்டு அதற்கு ஒவ்வொரு அழைப்பினை பெற பத்து பைசா கட்டணம் செலுத்திட்டு வந்திருக்காரு. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட நக்கீரன் இதழின் ஒரு பதிப்பு ஒரு வருடத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் காப்பிகள் வரை விற்க ஆரம்பிச்சது. ஹாரிங்டன் சாலையில் சொந்த அலுவலகம் என நக்கீரன் பெரிய அளவில் வளர்ந்தது மட்டுமல்லாமல் இன்று வாரத்திற்கு இரண்டு பதிப்புகள் என ஒவ்வொரு பதிப்பையும் இரண்டு லட்சம் நபர்கள் வாங்கி படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் முறையிலும் ஆன்லைன் முறையில் நக்கீரன் புத்தகம் விற்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. நக்கீரன் புத்தகம் தற்போது இருபது ரூபாய் என விற்கப்பட்டு வருது. நக்கீரன் மட்டுமில்லாமல் பாலஜோதிடம், சினிக்கூத்து, ஓம், இனிய உதயம் மற்றும் பொது அறிவு புத்தகங்களையும் விற்பனை செய்துட்டு வராங்க.